ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, பொதுவாக நீ எடுக்கும் முடிவுகள் சரியானதா அல்லது தவறானதா என்பதை நீ முடிவெடுக்கும் போது தெரியாது. ஆனாலும் நீ என் பிள்ளை துணிந்து எடுத்து விடுகிறாய். முடிவை எடுப்பதற்கு நிச்சயமாக துணிவு வேண்டும். அந்த துணிவுக்காகவே உனக்கு நீயே மதிப்பு கொடுத்து விடலாமே. வெற்றியும் சரி தோல்வியும் சரி, வெற்றியும் தோல்வியும் சரி விகிதத்தில் நீ பாவித்து கொண்டு முன்னேறி சென்றால் அந்த வெற்றி தோல்வி இரண்டையுமே நீ எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும். நீ எடுக்கின்ற முடிவுகள் தோல்வி அடைந்து விடுமோ என்ற பயம் உண்டாகும் போது உண்மையிலேயே வெற்றிக்கான தகுதி உன்னிடத்தில் இல்லையே என்றுதான் என்ன தோன்றும். உண்மைதானே? இந்த தாய் சொல்வது புரிகிறதா? ஏற்றுக்கொள்கிறாயா? முடிவுகள் எடுப்பதற்கு முன்பாக ஆயிரம் தடவைகள் வேண்டுமானாலும் யோசிக்கலாம். முடிவை எடுத்துவிட்டால் நீ யோசிக்கவே கூடாது. உன்னுடைய ஆர்வத்தை அதிகரிச்சுக்கோ, உன்னுடைய வேகத்தை அதிகரிச்சுக்கோ. நீ ஒரு முடிவு எடுக்க தயங்குகிற அந்த முடிவுகள் உனக்கு அது வாழ்க்கையே மாற்றிவிட வேண்டும் என்பதை நீ உணர்ந்துக்கோ. எனவே சவால்களை பார்த்து நீ பயப்படக்கூடாது. இருந்த இடத்திலேயே இருக்க நீ என்ன மரமா? அப்படியல்ல தங்கமே, சிந்திக்க மனிதராக இருந்து கொண்டிருக்கிறாய். மூன்றே மூன்று விஷயங்கள் தான். முடிவுகள் எடுப்பதற்கு முன்பாக யோசிக்க வேண்டும். முடிவு எடுத்த பின்பு யோசிக்க கூடாது. எடுத்த முடிவுகளின் பாதையில் முயற்சியோடு முன்னேறி செல்ல வேண்டும். நிச்சயமாக நீ எடுக்கும் முடிவுகள் ஆனந்தமாக இருக்கும் தங்கமே. இந்த தாய் சொல்லை தட்டாதே என்று அதனால் தான் கூறினேன். புறக்கணித்து விடாதே, நிராகரித்து விடாதே. உனக்கான பதிவு, என் பிள்ளைக்கான பகுதி பதிவு, என் மகளுக்கான பதிவு என்பதால் தான் இந்த வாக்கை நிராகரித்து விடாதே, ஏற்றுக்கோ என்று சொல்கிறேன். முகமுலர்ச்சியோடு நம்பிக்கையோடு இன்று எழுந்துள்ளாய். இந்த புதிய நாளை துவங்கியுள்ளாய். நல்லதை நினைக்கிறாய், நல்லது நடக்கப் போகிறது. நல்ல எண்ணத்தோடு இருக்கிறாய். இந்த எண்ணத்தோடையே இன்றைய நாளை தொடங்கி இந்த நாளை நடத்தி கொண்டிருக்கிறாய். நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன் தங்கமே. உன் வாராகித்தாயை முழுவதுமாக நம்பு. தயவு செய்து யாரிடமும் உனக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதே. ஏன்னா அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டும்தான் தங்கமே. மனிதன் செய்யும் தவறுகளில் மிகவும் மோசமானது ஒருவரின் சூழ்நிலை தெரியாமல் அவர்களை பற்றி தவறாக விமர்சிப்பார்கள். இது அவர்களுடைய குணமாகிவிட்டது. பெரும்பாலானவருடைய குணம் இதே ஆகிவிட்டது. ஒருவருடைய வார்த்தையை நம்பி வாழ்க்கையை இழக்கக்கூடாது. ஏன்னா வார்த்தைகளை மாற்றிவிடலாம், வாழ்க்கையை மாற்ற முடியாது. யாருக்கும் உன்னை கணிக்கும் உரிமை கிடையவே கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு உன்னை பற்றிய வதந்திகளே அதிகம் தெரிந்திருக்குமே தவிர உன் வழிகள் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்கள் அறியவும் மாட்டார்கள், புரியவும் மாட்டார்கள். அது அவர்களுக்கு தேவையில்லை என்று தள்ளிக்கொண்டே போவார்கள். மதிப்பை கேட்டு வாங்கும் இடத்தில் இருக்காதே. விரும்பி தானே கொடுக்கும் இடத்திற்கு உன்னை உயர்த்திக்கோ. அடுத்தவன் வளர்ச்சியை விமர்சிக்கும் நேரம் உன் வளர்ச்சிக்காக செலவிட்டுப்பாரேன், அவனை விட நீ உயர்ந்து நிற்பாய்.
இந்த தாய் சொல்வது புரிகிறதா? தாயின் வாக்கை தட்டி விடாதே தங்கமே, முழுவதுமாக கேள். இன்று உனக்கான வாக்கை தந்துள்ளேன். நிச்சயம் உன் வாழ்க்கை மாற்றம் கிடைக்கும். யாராவது ஒருவர் தவறாக உன்னை விமர்சனம் செய்யும் போது ஐயோ என்று குதிக்காமல் சற்று பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு இருப்பது இந்த நேரத்தில் அவசியம் தங்கமே. நடைமுறையில் வேண்டுமானால் இது கஷ்டம்தான். அதை விட்டுட்டு நீ முதல்ல அப்படியா இப்படியா என்று தேவையில்லாமல் தர்க்கம் பேசி பிரச்சனை செய்யக்கூடாது. இது பழிவாங்கும் தன்மையை அதிகரிக்கச் செய்யும். அங்கு மௌனம் மட்டும்தான் வேண்டும். மௌனத்தை எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கிடட்டும், ஆனால் அவர்கள் மனது குத்தும் தங்கமே. தெருவில் எத்தனையோ நாய்கள் குரைத்து கொண்டிருக்கும். ஒவ்வொன்றிற்கும் நீ கல்லறிந்து கொண்டிருந்தால் நீ போகும் இடத்தை அடைய முடியுமா? முடியாதே. நீ சரியாக இருந்தால்தான் மற்றவர்களை குறை சொல்ல வேண்டும் என்றால் எல்லோரும் இங்கு ஊமையாகத்தான் வாழணும். உன் குறைகள் உன் கண்களுக்கு தெரியாது, மற்றவர்களுக்கு எளிதாக தெரிந்துவிடும். அதேபோல் அவர்கள் குறை அவர்களுக்கு தெரியாது, உன்னால் எளிதாக பார்க்க முடியும். ஏன்னா விமர்சனம் செய்பவர்கள் படித்தவர்கள் என்று நினைக்கிறாயா? படித்தவர்கள் என்றாலும் அதற்கு தகுதி இல்லாதவர்கள். பெரிய மேதாவி என்ற நினைப்போடு இருப்பார்கள். இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ இந்த தாய் சொல்லை தட்டாதே தங்கமே. ஏன்னா அறிவை விட புரிதல் தான் இங்கு ஆழமானது. புரிஞ்சுக்கோ. உன்னை அறிந்தவர்கள் பலர் இருக்கலாம், ஆனால் உன்னை புரிந்து கொள்பவர்கள் ஒரு சிலர் தான் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்வதை கேட்டுக்கோ. எனவே யாரையும் முழுவதும் சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போய்விடுவாய். யாரை நம்பியும் வாழாதே, உன்னை நம்பி வாழ பழகிக்கோ. உன்னை விட பெரிய நண்பன், உன்னை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இல்லை தங்கமே. எந்த அளவுக்கு உயரம் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை தயார்படுத்திக்கோ. உன் வெற்றியை தடுக்க யாரும் இல்லை இங்கு. நான் சொல்வது புரிகிறதா? தளர்ந்து நிற்கக்கூடாது, சோர்ந்து இருக்கக்கூடாது. வளர்ச்சியில் வீழ்ச்சி என்பது ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான். முயன்றால் எட்டும் உயரம்தான் உன் வெற்றி தங்கமே. ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கலாம், உன்னுடைய சிரிப்பை தவிர. எல்லோரும் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடர்ந்து செல்லக்கூடாது. உனக்கான பாதையில் மட்டும்தான் நீ செல்லணும். வருத்தப்படாதே, அழாதே தங்கமே. தோல்வி வரும்போது துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன, உனக்கு நிறைய காலங்கள் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகத்தான் இந்த சின்ன சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. தாய் சொல்லை தட்டி விடாதே தங்கமே.
எப்போதும் நிராகரிப்புகள் தான் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். எனவே யார் உன்னை வெறுத்து ஒதுக்கினாலும் கவலைப்படக்கூடாது. திருப்திகரமாக வாழ உன்னால் இயன்றால் சூழ்நிலையை மாற்றிக்கோ, இல்லைனா மனநிலையை திடமாக வச்சுக்கோ. உன் வாழ்க்கை தரம் உயரும் போது எல்லோரிடமும் அக்கறை காட்டு. இல்லையேல் சுற்றி உள்ள உறவுகள் விலகிச் சென்று விடுவார்கள். ஏமாற்றம் வலியை தந்தாலும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டும் என்பது நிச்சயமான நிச்சயம். தன்னை போலதான் பிறரும் என்று நினைப்பவர்கள் ஒருபோதும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள். ஒருவருக்கொருவர் அன்பினால் பழகிவிடுங்கள். கோபம், வெறுப்பு, கௌரவம், போட்டி என இல்லாமல் ஒவ்வொருவரையும் தட்டி கொடுத்தும் விட்டு கொடுத்தும் வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இந்த தாய் சொல்வதை கேட்பாயா? முயற்சி செய்துதான் பாரேன். ஒரு முறைக்கு இருமுறை இந்த பதிவை திரும்ப திரும்ப கேள் தங்கமே. நீ எந்த ஒரு நன்மையும் பிறருக்கு செய்யும் போது சுயநலம் கருதாது செய்துவிடு. இல்லையெனில் அந்த நன்மை உன் வாழ்க்கையில் வீணாக கழிந்தது என்றுதான் அர்த்தம். எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கோ. எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கோ. உனக்கு வேண்டிய உதவிகள் செய்ய இந்த தாய் மட்டுமே கடமைப்பட்டு கொண்டிருக்கிறேன். தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு நீ வாழ்ந்து விடு தங்கமே. யாரை பற்றியும் கவலைப்படாமல் நீ வாழும் வாழ்க்கைக்கு மதிப்பு வரும்படி வாழ பழகிக்கோ. தூற்றுபவர்கள் தூற்றிவிட்டு போகட்டும். இந்த தாய் உன்னுடன் இருக்கும் வரை எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கக்கூடாது. உன்னை உயர்த்தி அழகு பார்க்கப் போகிறேன். உன்னை பாதுகாப்பது இந்த தாயின் கடமை. நான் இருக்கிறேன். எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.